அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடம் வந்து என்னன்னு சொன்னா, அந்த இருபத்தஞ்சு தம்ரீனுக்கு முன்னாடி ஒரு சின்ன பாடத்தை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா திருப்பி அதை நம்ம மனசுல கொண்டு வந்துட்டோம்னா ஈஸியா இருக்கும். அதுதான் முதக்கர் முன்னஸ், ஆண்பால் பெண்பால் உடைய பாடம். இந்த ஆண்பால் பெண்பால் அப்படிங்கிற விஷயத்துல நாம வந்து பெண்பால் அப்படி ஆண்பாலுக்கு அடையாளம் வந்து எதெல்லாம் பெண்பால் இல்லையோ அதெல்லாம் ஆண்பால். ஈஸி, ரொம்ப ஈஸி. என்னன்னா எதெல்லாம் பெண்பால் இல்லையோ அதெல்லாம் ஆண்பால். ஆனா பெண்பாலுக்கு சில அடையாளங்கள் இருக்குது. அதுக்கு பேர் மொன்னஸ், மொன்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கு சில அடையாளங்கள் அரபுகள் என்ன செஞ்சிருக்காங்க, நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒண்ணு என்னன்னா குண்டு தா, குண்டு தா. இந்த குண்டு தா கடைசியில வந்துருச்சுன்னு சொன்னா அது என்ன ஆயிரும், மொன்னஸா ஆயிரும். உதாரணமா ஆஹ் ஜமீலத்துன்னு வச்சுக்கோங்க. உதாரணமா ஜமீலத்துன், இந்த குண்டுத்தா கடைசியில சேர்ந்துருச்சுன்னு சொன்னா அது என்ன செஞ்சிடும், மொன்னஸா ஆயிரும். அடுத்து வந்து அலிஃபே மக்சூரா, அலிஃபே மம்தூதா. அலிஃபே மம்தூதா அப்படின்னா என்னன்னா ஹம்ரா, ஹம்ரா. இந்த அலிஃபும் ஹம்சா வந்துருச்சு, இது மம்தூதா. அடுத்து ஹம்சா யா மக்சூரா. இப்போ உதாரணமா கும்மஸ்ரா, கும்மஸ்ரானா பேரிக்கான்னு அர்த்தம், கும்மஸ்ரா. இப்போ அலிஃபே மம்தூரா மக்சூரா. அடுத்து வந்து என்னன்னு சொன்னா மொன்னஸே சிமாய். இந்த மொன்னஸ் ரெண்டு வகையா பிரியுது. இது மொன்னஸே ஆஹ் மொன்னஸே ஹக்கீக்கின்னு வச்சுக்கலாம், ஹக்கீக்கி. அடுத்து மொன்னஸே சிமாய். சிமாயினா அரபுகள் காதால சொல்லக்கூடிய அந்த மொன்னஸ். அந்த இதுக்கு சில அடையாளம் என்னன்னு சொன்னா பெண்ணுடைய பெயர்கள், பெண்கள் பெண்ணுடைய பெயர், பெண்ணுடைய பெயர் அல்லது பெண்களுக்காக பயன்படுத்தும் பெயர். பெண்ணுடைய பெயராகவும் இருக்கலாம் அல்லது பெண்களுக்காக பயன்படுத்தக்கூடிய பெயராகவும் இருக்கலாம். உதாரணமா ஆஹ் பெண்க பெண்ணு பெண்ணுடைய பெயர் என்னன்னு சொன்னா ஜெய்னப். ஜெய்னப்ல வந்து குண்டுத்தாலாம் வரல, இருந்தாலும் என்னன்னா இது பெண்களுக்காண்டி இந்த ஜெய்னப்புங்கிற வார்த்தை பயன்படுத்துறதுனால இது என்னது, பெண்பால். அடுத்து பெண்களுக்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். இப்போ உதாரணமா உம்முன்னா தாய், இது குறிப்பிட்ட ஒரு நபருடைய பெயர் இல்லை, உம்முன்னா தாயின்னு பொதுவா பெண்களுக்காக பயன்படுத்தக்கூடிய பெயர். இது வந்து என்னன்னா மொன்னஸ் தான். இதுக்குடைய மவுசு, இது இது மவுசுவா இருக்குன்னா இதனுடைய சிஃபத்தை நம்ம என்ன செய்யணும், மொன்னஸாக எழுதணும். அதுக்கடுத்து ஜோடி ஜோடியாக வரக்கூடிய உறுப்புகள். உதாரணமா எதுன் கை, அதே போல ரிஜுலுன் கால். இந்த மாதிரி கை கால் ஜோடியா வரக்கூடிய பெயர்கள், ஜோடி உறுப்புகள். அடுத்து பார்த்தோம்னு சொன்னா சிம்பிள் தாங்க. அடுத்து என்ன பார்த்தோம், நாட்டுடைய பெயர்கள். நாட்டுடைய பெயர்கள் இது வந்து என்னன்னா மிஸ்ரு, பசரா, இந்த மாதிரி நாட்டுடைய பெயர்கள். ஆக இதுதான் மொன்னஸ். இந்த மொன்னசுடைய பாடத்தை இது மொன்னசே ஹக்கீகி மொன்னசே சிமாயி அப்படின்னு சொல்லி ரெண்டு விஷயமா நம்ம பார்த்தோம். இப்போ இந்த மொன்னஸை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இன்னும் ஒன்னே ஒண்ணு ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் என்ன இருக்கு பாக்கியா இருக்குது. அது மொன்னசே சிமாயி. அதுக்கு நாட்டுடைய பெயராகவும் இருக்காது, பெண்ணுக்காண்டி பயன்படுத்தக்கூடிய பெயராகவும் இருக்காது, அதே போல வேற எந்த அடையாளமுமே இருக்காது. ஆனா அது மொன்னஸா என்ன செய்யப்படும், பயன்படுத்தப்படும். அதுக்கு சில வார்த்தைகள் இருக்குது. அந்த வார்த்தைகளை நம்ம என்ன செய்வோம் இப்ப பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ், இப்ப நம்ம பார்த்தோம்ல மொன்னசே சிமாயி, அதாவது அரபுகள் அதுக்கு மொன்னசுடைய எந்த அடையாளமும் இருக்காது, குண்டுத்தாவோ அல்லது அலிஃபே மக்சூராவோ அலிஃபே மம்தூதாவோ எதுவுமே இருக்காது. ஆனால் அது மொன்னசா என்ன செய்யப்படும், அரபுகள் பயன்படுத்துவாங்க. உதாரணத்துக்கு அருளுன், இந்த பூமிங்கிறது வந்து எந்த மொன்னசுடைய அடையாளமும் இல்லை, ஆனா இது மொன்னஸ் தான். அடுத்து ஹர்புன், இதுக்கு எந்த விதமான அடையாளமும் இல்லை. ஹம்ருன் போதை, சி மது, இதுக்கும் என்னது எந்த விதமான மொன்னசுடைய அடையாளமும் இல்லை. அதே போல தாருன் வீடு, வீடுக்கு. அதே போல ரீஹன் காற்று. அடுத்து சூக்குன் கடைவீதி. அடுத்து ஷம்சுன் சூரியன். நாருன் நெருப்பு. நஃப்சுன் உயிர், நெருப்புன்னு எழுதிருக்கேன், நெருப்பு இது உயிர். இது எல்லாமே அதாவது ஆஹ் சண்டையிலிருந்து போதையிலிருந்து அடிச்சு தூக்கி துவம்சம் பண்றதை ஃபுல்லா வந்து அவங்க மொன்னஸா பயன்படுத்திக்காங்க. குசும்பு, அரபுகளுக்குள்ள குசும்பை பாருங்க, ஆஹ் எதெல்லாம் வந்து சுடுதோ அந்த கடைவீதி எல்லாமே எல்லாமே முக்கியமான சமாச்சாரத்தை ஃபுல்லா என்ன செஞ்சிருக்காங்க, மொன்னஸாக என்ன செஞ்சிருக்காங்க சொல்லியிருக்காங்க. அருளுன், ஹர்புன், ஹம்ருன், தாருன், ரீஹுன், சூக்குன், ஷம்சுன், நாருன், நஃப்சுன், இது எல்லாமே மொன்னசே சிமாயி. இப்ப இந்த பாட அல்லாம இதுல ஒன்னே ஒண்ணு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, சில இதுல மொன்னசுடைய அடையாளம் இருக்கும், ஆனா அது முதக்கராக பயன்படுத்தப்படும். உதாரணமா ஹலீஃபா, ஹலீஃபான்னு சொன்னா ஜனாதிபதினு அர்த்தம். அதுல கடைசியில குண்டு தாய் இருக்குது, அந்த குண்டு தாய் இருக்கிறதுனால இது மொன்னசா நம்ம என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. ஆஹ் இது வந்து ஆஹ் மொன்னசுடைய அடையாளமா இருந்தாலும் கூட முதக்கராக பயன்படுத்தக்கூடிய சில வார்த்தைகள் இருக்குது. இவ்வளவுதாங்க இந்த பாடம். இப்ப இந்த பாடம் முடிச்சதுக்கு அப்புறம் அல்லாஹுடைய கிருபையில இப்ப நம்ம வந்து ஒரு இருபத்தஞ்சு தம்ரீனை எழுதி பார்ப்போம். நீங்களும் அந்த தம்ரீனை வாய்ப்பு இருந்தா நோட்ல எழுதுங்க, இல்லைன்னா கவனிங்க. இந்த பாடம் உங்களுக்கு கவனிக்கிறதுக்காக வேண்டியதான் நான் நடத்துறேனே ஒழிய எழுதுறதுக்காக வேண்டி நடத்தல. நீங்க கவனிக்கும் போதே அல்லாஹுடைய கிருபையில என்ன செய்யும், உங்களுக்கு புரிய வரும். அல்ஹம்துலில்லாஹ். தமிழ் சொந்தங்களே, இன்ஷால்லா நான் உங்களுக்கு தம்ரீன் என்ன செஞ்சிருக்கேன், எழுதியிருக்கேன். தம்ரீன்னு சொன்னா பயிற்சி, பயிற்சி எழுதியிருக்கேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு அரபியை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது, ஆனால் எனக்கு அதுக்கு சரியான புக்கு இல்லை அப்படிங்கிறதுக்காக வேண்டி சில நேயர்களுடைய கேள்வினால இந்த துருஷில் அஷியா அப்படிங்கிற இந்த புக்கு, துருசுல் அஷியா, இதுக்குள்ளே வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பொருள்களுடைய எல்லா பேருமே, அதாவது உருது, அதாவது அரபி இருக்கும். அரபியில் ஒருமை பன்மை, அதே போல் உருதுல அதுக்கு என்ன அர்த்தம், இங்கிலீஷில் அதுக்கு என்ன அர்த்தம், தமிழில் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி அல்ஹம்துலில்லாஹ் அப்துல் காதர் ஹசனி, அப்துல் காதர் நியாஸ் இவருடைய பேர் அப்துல் காதர் ஹசனி, இவங்க இந்த கிதாப் எழுதியிருக்காங்க. இந்த கிதாபுடைய விலை நூற்றம்பது ரூபா. அந்த நம்பர் உங்களுக்கு வந்திருக்கு. அந்த நம்பரில் நீங்கள் என்ன செய்யுங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி என்ன செய்யலாம், அந்த புக்கை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் பள்ளப்பட்டியில் இந்த மௌலானாட்டை கூட நீங்கள் என்ன செஞ்சிடலாம், கேட்டு வாங்கிக்கலாம். இந்த புக்கை தயவு செஞ்சு வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். சரி, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம பாடத்துக்கு நம்ம என்ன செய்வோம், போவோம். பாருங்கம்மா, லைலத்துன் தவீலத்துன், அதாவது நீண்ட இரவு. அந்த நீண்ட இரவுல லைலத்துன் தவிலத்துன் அந்த மௌசு சிபத்துடைய நான்கு விஷயங்கள் ஒற்றுமையா இருக்குதான் நம்ம என்ன செய்யறோம், பார்க்குறோம். லைலத்துன் ஃபர்ஸ்ட் ஏராப்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏராப்ல கரெக்டா இருக்கு. அதே போல இங்கேயும் குண்டுத்தா, இங்கேயும் குண்டுத்தா, முதக்கர் மொன்னஸ்ல கரெக்டா இருக்கு. அதே போல இதுவும் வாஹிது, இதுவும் வாஹிது, என்னது அதே போல எதுல கரெக்டா இருக்குது, அது என்னது வாஹித் தஸ்னியா ஜமா, எண்ணிக்கையில கரெக்டா இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தோம்னு சொன்னா லைலத்துன் தவிலத்துன், இதுவும் அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து பார்த்தோம்னு சொன்னா மாரிஃபா நக்கீரால, இப்ப இங்க தன்வீன் வந்தா நக்கீரா, தன்வீன் வந்தா நக்கீரா, அலிஃப்லாம் வந்தா மாரிஃபா. அப்ப மாரிஃபா நக்கீராலே ஒற்றுமையா இருக்கு. லைலத்துன் தவிலத்துன் நீண்ட இரவு. ரியஹுன் ஷதீதத்துன், ஷதீதத்துன்னா கடுமையான காற்று. கடுமையான காற்று அப்படிங்கும் போது ரியஹுங்கிறது மொன்னசு சிமாயி, அதனால ஷதீதத்துன்னு வந்திருக்கு. முத இதுவும் மொன்னசு, இதுவும் மொன்னசு. அதே போல வாஹித் தஸ்னியா ஜமா, மாரிஃபா நக்கீரா, அதே போல அது என்னது ஏராப்ல ஒற்றுமையா இருக்கு. அதே போல பாருங்க, நாருன் மூக்கதத்துன், நாருன் மூக்கதத்துன், அதாவது மூட்டப்பட்ட நெருப்பு, இதுவுமே மொன்னசே சிமாயி, அந்த நாலு விஷயத்துல கரெக்டா இருக்கு. தரஃபத்து, தரஃபத்து ஷாயிரு, தரஃபா அப்படிங்கிறது பேர் சொல், அதாவது தரஃபத்து அப்படிங்கிறது யாரு, ஒரு பேருக்கு சொல்லுவாங்க. அந்த தரஃபா அப்படிங்கிற இது வந்து மொன்னசே அடையாளம் இருந்தாலுமே கூட, மொன்னசுடைய அடையாளம் இதுல இருந்தாலுமே கூட முதக்கர், ஏன்னா தரஃபாங்கிறது ஒரு ஆணுக்கு வைக்கக்கூடிய பேரு, அதனால இதுவும் ஆண்பாலா இருக்கு, இதுவும் ஆண்பாலா இருக்கு. அதே போல இது மாரிஃபாவா இருக்கு, இஸ்ம அலம், மாரிஃபால ஒரு வகை இஸ்ம அலம், இது பேரா இருக்கிறதுனால இஸ்ம அலம், அதனால ஷாயிரும் என்னது மாரிஃபாவா இருக்கு, அலிஃப்லாம் வந்திருக்கு. அதே போல ஆஹ் இதுவும் வாஹிதா இருக்கு, இதுவும் வாஹிதா இருக்குது. இப்படி நான்கு விஷயத்துல. அதே போல ஃபாத்திமத்து ஃபாத்திமத்து ஜுஹ்ரா. ஃபாத்திமாங்கிறது யாருடைய பேரு? மொன்னசுடைய மொன்னஸ் ஜுஹ்ரா, அதாவது பூவையர் திலகம் ஃபாத்திமா. ஜஹ்ரானா நம்ம துவாலாம் செய்யறோம்ல, ஃபாத்திமத்து ஜஹ்ரா, ஃபாத்திமத்து ஜஹ்ரான்னு சொல்றோமா இல்லையா? ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, மாஷா அல்லாஹ், அல்லாஹுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஆசை மகள், தவ புதல்வி ஃபாத்திமத்து ஜஹ்ரா. அல் இப்னத்துல் ஹுஸ்னா, அல் இப்னத்துல் ஹுஸ்னா நல்ல மகள், அழகான மகள் அப்படிங்கிறது அல் இப்னத்துல் ஹுஸ்னா. இந்த இப்னத்துங்கிறது மொன்னசு, ஹுஸ்னாங்கிறது அலிஃபே மக்சூரா, நம்ம பார்த்துருக்கோம்ல, அல் இப்னத்துல் ஹுஸ்னா. ஹர்புன் தவீலத்துன் நீண்ட போர். ஹர்புங்கிறது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம் மொன்னசு சிமாயி, அதனால ஹர்புன் தவீலத்துன். நான்கு விஷயத்துல ஒற்றுமையா அல்லாஹ்வுடைய கிருபையில இருக்குது. இதுவும் துண்ணுன்னு வந்திருக்கு, இதுவும் ஏராப்ல ஒற்றுமையா இருக்கு, இதுவும் மொன்னஸ், இதுவும் மொன்னஸ், இதுவும் வாஹித், இதுவும் வாஹித். ஏராப்லையும் ஒற்றுமையா இருக்கு, முதக்கர் மொன்னஸ்லையும் ஒற்றுமையா இருக்குது, வாஹித் தஸ்னியா ஜமாலையும் ஒற்றுமையா இருக்குது, மாரிஃபா நக்கீராலையும் என்ன செஞ்சிருக்கு மாரி, இதுவும் நக்கீரா இதுவும் நக்கீரா குண்டுத்தா வந்ததுனால. அதே பாருங்க, புஸ்தானுன் ஜமி நலீஃபுன், புஸ்தானுன் நலீஃபுன், இதுலயும் அந்த நாலு விஷயம் ஒற்றுமையா இருக்குது. பாருங்க, இதுவும் நக்கீரா, இதுவும் நக்கீரா, இதுவும் ஆண்பால், இதுவும் ஆண்பால், இதுலையும் பேசு, இதுலையும் பேசு. அதே போல இதுவும் வாஹிது, இதுவும் வாஹிது. அதே போல துஃபாஹுன் அஹ்மரு, அஹ்மரு, இந்த அஃலல் வசன்ல வரக்கூடிய எல்லாமே வந்து தன்வீன் என்ன செய்யாது, மேக்சிமம் வராது. அஹ்மரு, துஃபாஹுன் அஹ்மரு, சிவந்த ஆப்பிள், சிவந்த ஆப்பிள். அதுக்கப்புறம் பாருங்க, அல் பித்தீஹுல், அல் பித்தீஹுல் பித்தீஹ், பித்தீஹுல் ஹுலுவு, பித்தீஹுல் ஹுலுவுனா இனிப்பான தர்பூசணி, அல் பித்தீஹுல் ஹுலுவு. அடுத்து பாருங்க, பைத்துன், பைத்துன் வசியுன் விசாலமான வீடு, பைத்துன் வசியுன் விசாலமான வீடு. அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா ஷாரியுன், ஷாரியுன்னா பாதை, அரில்னா விசாலமான, விசாலமான பாதை, அகலமான பாதை, அகண்ட பாதைன்னு சொல்லுவாங்கல்ல, ஷாரியுன் அரிலுன் அகண்ட பாதை. இதுலயும் நாலு ஒற்றுமையா இருக்கு. அதே போல மாரிஃபா, இந்த விஷயத்துல இங்க வந்து மாரிஃபா வச்சு நம்ம என்ன செய்யறோம் சொல்றோம், அர் ரஜுலுல் தையிபு, ரஜுலு தையிபு, ரஜுலு தையிபுனா நல்ல மனிதன். அப்ப ரஜுலுல இதுவும் மாரிஃபா, இதுவும் மாரிஃபா, இதுவும் வாஹிது, இதுவும் வாஹிது. இங்கேயும் பேச்சு வந்திருக்கு, இங்கேயும் பேச்சு வந்திருக்கு, இதுவும் முதக்கரா இருக்கு, இதுவும் முதக்கரா இருக்கு. பாருங்க, நாலு விஷயத்துல ஒற்றுமையா இருக்கு. அதே போல தன்புன் அலீமுன், தன்புன் அலீமுன். நோட்ல எழுதி வச்சுக்கோங்கம்மா, நீங்க நாலு விஷயத்தை எழுதி வச்சுக்கணும். சிம்பிளா கூட நீங்க எழுதி வச்சுக்கோங்க. அதாவது இப்படி அழகா எழுதிக்கோங்க. அதாவது முதக்கர் மொன்னஸ் மீம் ஷத்துன்னு போட்டு வச்சுக்கோங்க. மீம் ஷத்துனா ரெண்டு மீமுக்கு தான் ஷத்து வரும். முதக்கர் மொன்னஸ் ரெண்டு மீம். அடுத்து வாஹித் வத்தஹ அப்படின்னு போட்டு வச்சுக்கோங்க. வத்தஹ வாஹிது தஸ்னியா ஜமா, மீம் ஷத்து வாஹிது தஸ்னியா ஜமா வத்தஹ அப்படின்னு போட்டு வச்சுக்கோங்க. வத்தஹ நான் இப்படிதான் போட்டு நான் படிக்கக்கூடிய சமயத்துல இந்த நாலு விஷயத்துல ஒற்றுமையா இருக்குங்கிறது இப்ப கூட நடத்தும் போது கூட டக்குன்னு ஏதோ ஒண்ணு என்ன செஞ்சிருது, மறைஞ்சிருது. அடுத்து வந்து என்னன்னு சொன்னா ஏராபு. ஏராபுக்கு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம்ல, ஜபருக்கு ஃபத்தஹா, ஆ ஜேருக்கு வந்து கஸ்ரா, ஃபக்கல்லான்னு எழுதி வச்சுக்கேன். நான் எழுதி வச்சுக்கேன் எப்படின்னா ஃபக்கல்ல ஃபத்தஹா கஸ்ரா லம்மா, ஃபத்தஹா கஸ்ரா லம்மா. அப்ப ஷத்து மீமு வா வாஹித் தஸ்னியா வத்தஜ, வாஹித் தஸ்னியா ஜமா. அடுத்து என்னது? ஃபத்தஹா கஸ்ரா லம்மா. அடுத்து என்னங்க ஒற்றுமையா இருக்குன்னு மாரி ஆ மாரிஃபா நக்கிராக்கு மானக், மானக்குன்னு என்ன செஞ்சுக்குவேன் எழுதி வச்சுக்குவேன் நான், அது ஈஸியா இருக்கும். மானக் அப்படின்னா மாரிஃபா நக்கீரா அப்படின்னு நமக்கு புரியும். இப்ப ஒரு தம்ரி நீங்க எழுதும் போது மீம் சத்து வத்தஹ ஃபக்கல்ல மானக் இப்படி எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க இது நாளையும் அழகா என்ன செஞ்சலாம் பாருங்க. தன்புன் அலீமுன் மாரிஃபா நக் முதக்கர் முன்னஸ்ல ஒற்றுமையா இருக்கு. தன்புங்கிறது முதக்கர், அலீமுங்கிறது முதக்கர். அடுத்து பாருங்க, இதுவும் வாஹிது இதுவும் வாஹிது, வாஹித் தஸ்னியா ஜமால ஒற்றுமையா இருக்கு. அடுத்து பாருங்க, ஃபத்தஹா கஸ்ரா லம்மா, இங்கேயும் லம்மா வந்திருக்கு, இங்கேயும் லம்மா வந்திருக்கு. அடுத்து பாருங்க, அல்லாஹுல் அலீம். ஃபர்ஸ்ட் இலாஹு தான். இலாஹுனா ஏதோ ஒரு கடவுள், அல்லாஹுங்கும் போது நம்ம வணங்கக்கூடிய அல்லாஹ், அல்லாஹுல் அலீமு. பாருங்க, இதுவும் மாரிஃபா முதக்கர் முன்னஸ்ல முதக்கர் முதக்கர், இதுவும் வாஹிது இதுவும் வாஹிது. அதே போல இதுவும் லம்மா இதுவும் லம்மா. அடுத்து பாருங்க, இதுவும் மாரிஃபா இதுவும் மாரிஃபா. ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி நீங்க எழுதி வச்சுக்கிட்டு இப்படி போட்டீங்கன்னு சொன்னா அரபு ரொம்ப ஈஸிங்க. அஷ்ஷஹருல் ஜாரியு, ஜாரியுனா நடப்பு நடப்பு மாதம், நடந்து கொண்டு இருக்கக்கூடிய மாதத்துக்கு அஷ்ஷஹருல் ஜாரியு. அதே தான் முதக்கர் முதக்கர், வாஹித் வாஹித், லம்மா லம்மா, மாரிஃபா மாரிஃபா. அது பாருங்க, அஸ்ஸலாத்துல் ஃபரீலத்து, ஃபரீலத்துனா ஃபர்லான தொழுகை. பாருங்க, மொன்னஸ் மொன்னஸ், வாஹித் வாஹித், லம்மா லம்மா, மாரிஃபா மாரிஃபா. இப்படி நீங்க வந்து மீம் ஷத்து வத்தஜு ஃபக்கல்லு அதே போல மானக் இந்த நானை எழுதி வச்சுட்டீங்கன்னா அல்லாஹ்வுடைய கிருபையில இந்த பாடம் உங்களுக்கு என்ன செய்யும், ஈஸியா புரிஞ்சிடும். இவ்வளவுதாங்க மௌசூல் சிஃபத்துடைய பாடம். இது அல்லாம நீங்க நிறைய தம்ரீன்களை எழுதுறதுக்கு அந்த புக்கை வாங்குறதுக்கு இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யுங்க, ட்ரை பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.